நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாறு மாறா ஒரு பக்கம் அடிச்சு துவம்சம் பண்ண இருக்காங்க. யாருடா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரு, நம்ம விஜய் தாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த ரம்யா இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் ஓவராக பேசிடுறாங்க. ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா அப்புறம் அவன் ஃப்ரெண்டு ரம்யா, அது யாரா ரம்யா அப்படின்னு சொல்லுவா, நிஷாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவர் வந்து நீ என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாரு, இப்படியே விட்டாலாம் வேலைக்கு ஆகாது, அவனை போயிட்டு ஒரு புட்டி புட்டி புட்டிக்கணும், அவனை அப்போ தான் திருந்துவான், நம்மளுக்கு எதனா ஒன்று அவன் விட்டு கொடுக்கணும், நாம ஃபர்ஸ்ட் போய் அவங்ககிட்ட அப்படியே சும்மா கிருட்டு புடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா பழைய பாட்டியாக இருப்பாலோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் யோசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணும். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டிக்கிறாங்களா, அவங்க ஒருத்தரே போதுங்க, ஏய் நிஷா அங்கே பாரு, தேவையில்லாம பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, எங்கள் அப்பாவை பேசுகிற தகுதி உனக்கு இல்லை, எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, அதுக்கோசரம் நீங்கள் அம்மா ஆயிட முடியாது, உங்கள் கூட எல்லாம் வர முடியாது எந்த ஜென்மத்திலையும், ஒழுங்கு மரியாதையை நீங்களே போயிருங்க, தேவையில்லாமல் மகளிர் சிஸ்டர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறவன் இந்த மாதிரி என்ன தேவையில்லாமல் இவங்க வந்து இழுத்துன்னு போக பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை அழகாக சும்மா க்யூட்டாக ஒரு பக்கம் சொல்லுது. அது கேட்டது நமக்கு ஒரு பக்கம் டே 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 எவ்வளோ அறிவிடா அந்த பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி ஷாக்காத ஒரு பக்கம். சரி இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம விஜய் ஒரு பக்கம் கட்டி பிடிச்சின்னு அழுறாரு. அப்பா அங்கே பாருங்க, இதனாலலாம் நான் மல்லியம்மா வெறுத்துருவேன்னு நினைக்காதீங்க, மல்லியம்மா எனக்கு வேணும், மல்லியம்மா எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா இது, இவ இப்போதான் நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு திருந்திட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டா திரும்பவும் அதே வந்து முருங்கை மரத்தில் வந்து ஏறாளே, என்னதான் நம்ம பண்றது ஏதுதான் பண்றது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தலையில கை வச்சுன்னு ஒரு பக்கம் ஒப்பாரி வைக்க ஆரம்பிக்கிறாரு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, கடலில் நீதி மறையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காரு. சரி எவ்வளவோ கஷ்டம் வந்துருச்சுங்க வாழ்க்கையில, இதுவும் ஒரு கஷ்டமா இருக்கட்டும், எவ்வளவோ பார்த்து பார்த்து பழகி போச்சு, இதெல்லாம் பழகிறது ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி எல்லாமே ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டில் உட்காந்து ஒப்பாரி வச்சுருக்காங்க. ஐயோ என்னடா என் வாழ்க்கை இப்படி போயின்னு இருக்கு, வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு தலையை ஒரு பக்கம் சுற்றி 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 காட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அரவிந்த் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி, மல்லி சாப்பிட்டீங்களா, மல்லி என்ன பண்ணுறீங்க, மல்லி எப்படி இருக்கீங்க, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களை அப்படியே சும்மா ஒரு இன்னைக்கு தான் பார்த்துட்டு போனேன், ஆனால் ஒரு யுகம் ஆகுது பார்த்துட்டு போன மாதிரி, நான் ஒரு ரவுண்டு வரட்டா, இல்லை வீடியோ கால் பண்ணுறீங்களா, உங்கள் ஃபோட்டோ ஒன்று அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருக்க ஒரு பக்கம் நச்சு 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 நச்சரிக்கிறான்டா. இவன் ஒரு பக்கம் என் அண்ணங்காரன் வாழ்க்கையே நாசனம் பண்ணி விட்டான் பாவம். அவன் ஒரு பக்கம் காதலை வாழ்த்துக்குன்னு அவனுக்குள்ள எவ்வளவோ ஒரு கற்பனையோட இருக்கானே, இவங்களை எப்படி ஏமாற்ற போறேன், என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சு நல்றாங்க ஒரு பக்கம். இதை வந்து பார்த்தா நம்ம நாகு இருந்து நீ என்னடியும் வாழ்க்கையில என்னடி இப்படி நடக்குது, நீயாவது உங்க அண்ணங்கிட்ட சொல்லலாம்ல, உங்க அண்ணன் தான் ஒரு பிடியாதக்காரன் முட்டா மண்டையன், நான் சொன்னாலும் கேட்காத முட்டா தலையன், நீயாவது சொல்லி புரிய வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் என்ன நீ சொல்றது, நான் என்ன சொல்றது, எது சொன்னாலும் காதுல வாங்கினாதான் நான் சொல்றது, எதுவுமே கேட்க மாட்டேன்டாரு. நடந்து நடந்து போச்சு, போனது போச்சு, வந்தது வந்துச்சு, விடுங்க, நீ அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அதை விட்டு தேவையில்லாம அண்ணனை திட்டி மட்டும் என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்கு, நடக்கிறதா நடக்கும், என் தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். நான் மட்டும் என்ன பண்ணாலும் மாறவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒவ்வொன்றும் ஒப்பாரி வச்சு ஃபீல் பண்ணுறாங்க. அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் பார்த்து தான் ஆகணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம்.